சென்னை மணலியைச் சேர்ந்தவர் 24 வயது இளம்பெண். இவர் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு திருமணம் செய்து வைக்க பெற்றோர் வரன் தேடியுள்ளனர். தங்களது மகளின் புகைப்படம், செல்போன் எண்ணுடன் கூடிய சுய விவரங்களை பிரபல திருமண தகவல் இணையத்தில் பதிவு செய்துள்ளனர். அத்துடன் அந்த பெண்ணின் செல்போன் எண்ணுக்கு அழைப்பு ஒன்று வந்துள்ளது. அதில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நெல்லூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 28 வயதாகும் பூர்ணநாதன் என்பவர் பேசியுள்ளார். தென் சென்னை மேற்கு மாம்பலத்தின் விடுதியில் தங்கி சாப்ட்வேர் நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்தில் வேலை பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இருவரும் பழகி வந்துள்ளனர். இந்நிலையில் அந்த நபர் பெண்ணை பார்ப்பதற்காக அழைத்துள்ளார். அதன்படி அவர் தங்கியிருந்த அந்த இடத்திற்கு பெண் சென்றுள்ளார். அப்போது தகாத முறையில் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதற்கு இளம் பெண் மறுப்பு தெரிவித்த நிலையில் அவர் அணிந்த தங்க சங்கிலியை பறித்துள்ளார். உடனே அந்த பெண் காவல் நிலையம் சென்று இது குறித்து புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பூர்ணநாதனை கைது செய்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.